எவ்வளோயா? எவ்வளோயா சொன்னியா? பதினாறு ரூபாயா? எவ்வளோ எவ்வளோண்ணே? எவ்வளோ தெரியுது? எவ்வளோ தெரியும்? எவ்வளோண்ணா கொடுக்கலாம்? பதினேழு ரூபா கொடுக்கணும். நாடு இல்லையா அது? ஆந்திரா கிராஸாக இல்லை. கொடுக்குற மாதிரி சொன்னேன். ஏட்டுவா பன்னெண்டு ரூபா கொடுப்போம்ண்ணே.
ஐயா வாங்கய்யா.
கேளுங்க.
கேட்டியா?
பதினேழு ரூபா வந்து பதினேழு பன்னெண்டு ரூபாய்க்கு கேட்டேன்.
அல்ல எவ்வளோ கொடுக்குறான்?
ரெண்டு
சாதிக்கிட்டே போகுது.
கொடு. அதுனே மாதிரி எல்லாம்
விடுங்க விடுங்க. அது தடுமாடு.
கேட்டையா? அவரு கேட்டேன், பன்னெண்டு ரூபாய்க்கு கேட்டேன்.
பன்னெண்டு ஐநூறு ரெண்டு விடுவாங்க.
அவர் வியாபாரி வரணும், அவர் வியாபாரம் வியாபாரிக்கு எதிர்பார்ப்பார் போல. விலை சொல்றது
வரணுமா? கேளுங்க, வெட்டி விடுங்க. பன்னெண்டு. ஆ அப்புறம் எவ்வளவு?
ஒன்றாவது பதிமூணாயிரம் எண்ணி கொடுத்துட்டியா? முதல்ல மாதிரி இப்போ நம்மகிட்ட வர மாட்டீங்க, என்னன்னு தெரியல.
கொடுக்குற நீ அனுசரிச்சு கொடுக்குறாயில, கையை பிடிக்கும்.
சரி, எவ்வளோ? பன்னெண்டு முக்கால் பன்னெண்டு முக்கால் கொடுங்க போங்க. நானும் வாங்கிருப்பேன். ஓரளவுக்கு மதியோட கேளுங்க, பொறுப்பாக கேளுங்க, கொண்டு வாங்க. மூணு பாருங்க, நல்ல குட்டி. அதனால கையில் பிடிச்சிருக்கேன் கேளுங்க.
ரெண்டே முக்கால்
தனியாக வானது, அதனால கலையாமல் பிடிச்சிருக்கேன். எவ்வளோ இருக்கு அண்ணே?
ஒரு கிடா நல்லா இருக்கு, ரெண்டு பத்தாது.
அது நல்லா இருக்கு, இது கொஞ்சம் பத்தாது.
பாடம் போட்டிருக்கேன், பாடம் போட்டிருக்கேன், பாடம் நல்லா இருக்கு.
அது நல்லா இருக்கு, இது பத்தாது. என்கிட்ட கேளுங்க, இது கொஞ்சம் பத்தாது. எவ்வளோ இருக்கு கேளுங்க, ஒரே வழியாக கேளுங்க, தரேன்.
பாடம் போட்டிருக்கேன். ஒரே அடி வலைய வச்சா நீ மேலே போயிடுறீங்களா?
விலை வந்துச்சுன்னா ஐநூறுரூவா சேர்ந்துருச்சுன்னா நீ ஒரு அடியில் கேட்டானா அப்படியே கொடுத்து விட்டு போயிருவேன். செலவு நம்மளுக்கு நானூறுவாண்டா போதும். குட்டிக்கு நூறுரூவா செலவு வரும். மூணு விட்டு ஆயிரம் ரூபா சேர்த்து விட்டா எனக்கு போதும்.
சரியா வாங்கிக்க விடுப்பு.
அது பத்து ரூபா கேட்குறியானே?
சரியா அப்புறம் மறுபடியும் இன்னைக்கு ஒரு ரெண்டு கடை பத்தாது எனக்கு. அந்த ஒரு கடை கருத்து கடையை குறைக்க
இந்த ஒரு கிடா இப்போ நீனே வில்லு பன்னெண்டரைக்கு நானே வித்து தந்துடுறேன்.
கருத்து கடையை நான் குறைய சொல்லல. கருத்து கடையை பிடிச்சிக்க.
நான் அது கருத்தை கிடாய் கண்ணு சொல்லல, கிடைக்க காசு இருக்கு.
ஆ நீ பிடிச்சிக்க, நீ கடையை பிடிச்சிக்க, அது ஒன்றையும் பிடிச்சிக்க. பாடம் வாங்கியிருந்தா ஒன்று நிற்கிது இல்லையா? அனுசரிச்சு இந்த வெள்ளை.
அதுக்குன்னு ஒரு முறை இருக்கு. பத்து ரூபா கருத்துல கேட்கறது தவறு.
ஏ எத்தனை கிலோ இருக்கு? இதை எப்படி ஒம்பது ரூபா கரெக்டாக இந்த குட்டி இதை என்ன செய்வ?
அண்ணே இது ஒன்று கொஞ்சம் பத்தானே. இது நல்லா இருக்கு, இது கொஞ்சம் பத்தானே.
ஆ இதை என்ன செய்வ? ஒம்பது ரூபா விலை போட்டுக்காப்பா.
நம்ம ஒம்பது ரூபாய்க்கெல்லாம் வாங்க முடியுமானே?
இதை அப்புறம் எவ்வளோ சூப்பர் இதை பாடம் ஃபுல்லாக பாடம்யா குடியா.
வா இருக்க மட்டும் வாரம்லாம் இல்லை, நைட்டை போட்டது. ஆனால் வந்து இருக்க மட்டும் நல்லா இருக்குனே.
வெள்ளை குட்டியா அது நீ இதுதான் வெள்ளை குட்டியை கடையில் அறுத்த யாரும் இல்லை. வெள்ளை குட்டியை நீ வாங்கவே மாட்டேன்னு சொன்ன அந்த செட்டியார் குட்டுறா பாரு எங்காலு இவர் வெள்ளை கடை ஒன்றரை பல்லு குட்டியை குறை சொல்லலை, விடு போட்டேன் ரொக்கத்தை வாங்கிக்க,
நான் பல்லு போடாத உருப்படிங்க. பல்லு போடலனே. நீங்கள் கேட்குற ரேட்டு காசு போக யார்கிட்ட உங்ககிட்ட யார் காசு கேட்டா என்ன பாக்கி சொன்னா ஏற்றுக்கிற மாட்டேனா?
வாங்கிக்க விடு.
அப்படி கேட்காங்க.
பாடம் கறக்கியா எவ்வளோயா இருக்கு?
பன்னெண்டுல பற்றிக்கிறேன்னு. சரி, பன்னெண்டே காலு, பன்னெண்டே காலு.
எங்கே இருக்க நீ? அப்படி கொஞ்சம் வச்சு ஆட்டி பாரு, கொஞ்சம் வச்சு ஆட்டி பாரு போ.
வாட்டி பார்க்குற வேலையில விலை வந்துச்சுன்னா எப்படி வித்துட்டு போயிருவேன்.
எப்படி கடை?
அவர் சரியா முப்பது முப்பதாயிரம் வேணுமாம்டா.
ஒரே அடியா கேட்குறேன்னு சொல்லிட்டாப்ல.
பத்து ரூபா கரத்துல
ஒரே அடியா கேட்குறப்ப ஒரே அடியா கேட்டாச்சு. அப்புறம் அதுக்கு மேலே என்ன பண்ணுறது? எத்தனை கிலோ இருக்கும்?
முப்பது ரூபா கேட்குறீங்க.
பதினோரு. ஒரு ஊட்டி ஒரு ஊட்டி எல்லாம் இருக்கும் அது சொல்லல.
நான் பன்னெண்டு பன்னெண்டு சொல்லிட்டேன்.
அது பன்னெண்டு கிலோ விழுந்தாலும் இதெல்லாம் பதினோரு கிலோ அவ்வளோ. பதினோரு கிலோ அது ஒம்பது, அது பத்து கிலோ விழுது, ஒம்பது விழுது.
சரி, நான் பார்த்துட்டு சொல் சொல்லிவிடும்.
சரி வேணாமே நான் என்னைக்குமே குறைச்சுனா கேட்கவே மாட்டேன். மிஞ்சி போனால் ஒரு இரநூறு முந்நூறு வித்தியாசம் தான் இருக்கு அவருக்கு எனக்கு.
ஐநா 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 சேர்த்துட்டு போ.
கட்டாதியா கட்டாது இல்லாட்டா அவர் நம்ம குறைச்சா கேட்க போறேன்.
ஆ அதுதான் அதான் சுட்டேன்.
விடு போட்ட.
ஆ பன்னெண்டு ரூபா கரையும் பத்தி போறேன்.
ஏய் ஆயிரத்தி ஐநூறுரூவா என்ன கூட சம்பாதிச்சா ஒரு நாளைக்கு செலவு கொடுக்க மாட்டியா நீ?
பன்னெண்டு ரூபா கரையும் பத்தி போறேன்.
ஐநூறுரூவாய்க்கு முந்நூறு ஆள் அவர் சொல்றா வாழ்க்கை சொன்னாத்தே வருவியா?
நான் கொடுக்குறேன். நான் எதுல கொடுப்பேன்னு ஓட்ட சொல்றேன். எதுல கொடுப்பேன்னு சொல்றேன்.
சும்மா இருயா.
கிடா வந்து பதினொன்றரைனா கிடா வருவேன். பன்னெண்டு ரூபாய் பன்னெண்டு ரூபாய் வேணாம்.
ஏ ஒரு குட்டி தான் இருக்கு, இத்தனை குட்டி பார்த்தாதியா?
கிடா வந்து கிடா வந்து
அப்படின்னு முந்நூறுவா விட முடியாது குட்டிக்கு. விடு.
நான் விலை விட்டு வந்து கொண்டு தான் வர சொல்லலையா நான்?
ஒன்றும் நம்ம கடைக்கு இல்லை, அவர் கடைக்கு. என் கடைக்கு இப்படி கடை தான் இருப்பேன், இப்படி கடை இருக்க மாட்டேன்.
அவர் கடைக்கு தான்.
அதனால தான் அவருக்கு சொல்லி ஒரு விடு போட்டேன்.
பிடிச்சா ஒம்பது ரூபா ஒம்பது ரூபா
விடு, ஒன்று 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 எங்களுக்கு தான் ஒன்று கொடுக்க வேணாம் போட்டேன்.
ஒம்பது ரூபா ஏன்னா ஒம்பது ரூபாய்க்கு என்ன இருக்கு?
ஏ ஒம்பது ரூபாய்க்கு ரெண்டு குட்டி கிடக்கு, ஒரு குட்டி கிடக்கு, ரெண்டு குட்டி பார்த்தாரு.
நூறுரூவா குறைச்சி கொண்டு போறியா? சரி, முத முத போகிறான். அதுக்கு மேலே இல்லை, ஆ அதுக்கு மேலே அம்மா ஒன்றும் பண்ண முடியாது.
விடு, முந்நூறுவா தம்பி கேட்டுக்க. விடுனே, குறைச்சி கேட்டாலும் திட்டுற, விலை வச்சு விட்டு கேட்டேன்.
குறைச்சிக்க நான் இருந்துட்டேன் உன் விலை கேளுனே.
அதுக்கு மேலே எவ்வளோ அவருக்கு பாடம் வாங்கி ரொம்ப புதுசாக தெரியும்ண்ணே, பாடத்தில் நிற்கிதுண்ணே.
பாடம்னா குட்டி அவுத்துட்டு குட்டி நல்லா குட்டி. இப்போ தலையை இருந்தால் குட்டி நல்லா தெரியுது. குட்டி அவுத்துட்டு பாரு. குட்டி குட்டி நல்லா குட்டிண்ணே.
இதா இருக்கு போட்டு.
இது
நீ மறுபடியும் நூறுரூவா சொல்லுவாங்க, ஏறிட்டு போ.
எம்பிட்டு விலை சொல்லு.
எழுநூறுவா எட்டாயிரத்தி எழுநூறுவா கருத்து வேணுமா?
அதான் ஒன்பது ரூபா அடங்கிருச்சுல.
வாங்க முடியல நான் செலவுக்கு பாஞ்சு ரூபா சொன்னேன்.
சரி விடு போட்டேன், விடுண்ணே.
அதானே ஆ ஆடு நூறுரூவா குறைச்சி வச்சுட்டு போ.
ஒரு ஒன்று யாராச்சும் விடுனே, ஒரு டைம் ஆச்சு எங்களுக்கு. ஆ எங்களை காட்டி நூறுரூவா சேர்த்து கேட்குற விட்டு விட்டு வெள்ளத்தூர்காரன் கட்டி விட்ற.
அதான் அப்புறம் பண்ண முடியாது.
நூறுரூவா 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 என்ன பாத்துட்டு அறுத்துட்டு போனே,
நான் அன்னைக்கு நான் விலை வைக்கிறேன், குட்டி குட்டிக்கு இரநூறுவா சேர்த்து கடைக்கு விட்டோம்.
ஏ இப்போ நீ அறுத்துக்கிறதேன்னு சொன்ன, நீ தான் அறுத்துக்கல.
அறுத்துட்டு போனேன். ஏனே
நாங்கள் அன்னைக்கு பக்கத்துல ரெண்டு நூறுரூவா சேர்த்து வச்சு குடியை போட்டு விட்டு போறாரு அத்தனை கடாக்கி.
நீ தான் அறுத்துக்க அறுக்கல. இல்ல நூறுரூவா நூறுரூவா குறைச்சி வச்சுட்டு போ.
நீ எங்களை விட்டு இறங்கி வரல இல்லை. ஏ விடு, அவரும் போய் வரணும் பிழைக்கணும்ல.
பத்து பத்து பத்துனே
நான் வாங்கலண்ணே, உனக்கு வாங்கலண்ணே.
விடு எழுநூறு தான் விடு போட்டேன்.
எழுநூறுக்கு இல்லை, எழுநூறுவாய்க்கு இல்லை.
போட்டு பிடிக்கிறியா? விடுண்ணே விடுண்ணே, எழுநூறுவா முன்னே போட்டேன்.
இரநூறுவா செலவு குறைச்சி அறுக்கட்டா ஐநூறுரூவா சொல்லிட்டேன் கழிக்கிறானே.
ஏ எழுநூறு அவர் வேணாம் சொல்றாப்புல, மலைக்கிறாப்புல. கட்டு
ஏ வானே நூறுரூவா சேர்த்து வந்து ஏனே வானே
பிடிச்சி போடு, பிடிச்சி போடு.
நான் தூக்கிட்டு போனேன். எங்கிட்ட வந்து
ஏ அந்த குட்டி வாங்கணும்னா அதுக்கு வந்து குட்டி அஞ்சு வாங்குறியா? நான் போட்டு முத என்ன கொடுக்குறேன்.
புடி புடி
இது நான் மூணு எவ்வளோ கொண்டு போகிறீங்க?
கேட்டேன், அவ்வளோதான். நம்ம அதுக்கு மேலே வாங்கி பொழைக்க முடியாது.
எவ்வளோ? ஏய் இந்த கடை வாங்குறது கடை வாங்கி
இந்த கடை புடி புடி புடி. ஆ கட்டு.
ரெண்டே ரெண்டு ஆடு ஆடு
என்னது கிடா கடைக்கு கிடா வாங்குறது கிடாலாம் வாங்க
கடைக்கு பெருநாள் கடை ஓடுமா?
பெருமாள் வாங்க ஓட
பெருநாள் ஓடாது. ரம்ஜானுக்கு
பாரு அப்படியே பரவாயில்ல பாருங்க. ஏழாயிரம் ஏழாயிரம் கரையும் பாரு.
ஏ குறால் வேணாம்யா, எனக்கு கிடா வாங்குறவங்க
ஏழாயிரம் கரையும் அப்படியே அடிங்க.
குறால் வாங்குறது இல்லையா? உங்க ஆளு குட்டியை தூக்கிட்டு வா, கொண்டு போவோம். இப்போ வலையில போட்டுருச்சா? ஏ இதெல்லாம் என்னண்ணே பாவம், என்ன இப்படி இருக்கு? இவ்வளோ யாட்டுக்கு இப்படி குட்டி போடுது?
ஆடு வயசாயிடுச்சு.
குட்டியை தூக்கி குட்டியை தூக்கி மாத்தினே விட்டுடலாம். ரெண்டாயிரத்து கூட ஆட்டை பார்த்தா கூட வாங்க மாட்டாங்க, குட்டியை பார்த்தா கூட. ரொம்ப பிடிச்சன போய் என் வீட்டுக்கு பன்னெண்டு கிலோ விழுவும். அந்த நீ நீளம் இருக்குல்ல, அது என் வீட்டுக்கு பன்னெண்டு கிலோ விழுவும். உங்கள் வீட்டுக்கு பதினோரு கிலோ ஆச்சும் விழுவணும். இது ரெண்டும் ஆனால் ஒம்பது கிலோ பத்து கிலோ கணக்கு முடியாது, கேட்க முடியாது. நீங்கள் உயிரின கறி வச்சு
முதல்ல வந்தாலும் முதல்ல
பத்து கிலோ விழுவணும். அதான் சொல்கிறேன், பத்து கிலோ விழுவணும். ஒன்று அதில் பத்து கிலோ விழுகாது, ஒம்பது கிலோக்குள்ள தான் விழுவும். ஒன்று பன்னெண்டு கிலோ விழுவும். எங்கள் எங்கள் பாடத்தில் இருக்கு.
பாடத்துல
எட்டு ரூபாய்க்கு கொண்டு குட்டி வாங்க முடியல. அது பிறந்த குட்டி அந்த குட்டியை கட்டுவா எட்டு ரூபா சொன்னேன். அந்த அன்னைக்கு பாருங்க.
நான் போன வாங்கினது கூட
அதான் இருக்கு.
எட்டாயிரம் ரூபா எட்டாயிரம் ரூபா எவ்வளோண்ணே இதுக்கு மேலே?
அண்ணே ஏன்னா பொறுப்பா கேளுங்க. ஒன்பதாயிரம் பத்திக்கிறியாண்ணே?
ஏ ஒன்று ஒன்று இல்லை.
ஆ ஒன்பதாயிரம் பத்திக்கிறியா?
எப்படி போட்டேன்
இல்லை பொறுப்பாக கேளுங்க, பத்திட்டு போங்க.
கேட்டேன் உன்னை உடச்சுனா கீழே என்ன கேட்கல.
இல்லைண்ணே அண்ணே அவங்க நாங்கள் ஏழு ரூபா ஏழரைக்கு வாங்கினா தான் இங்கேருந்து செலவழித்து கொண்டு வந்து கொடுக்க முடியும்.
ரெண்டு பொடுசுனே.
அப்படியே வாங்குறோம்.
அதான் சொல்லு, அங்கேருந்து வர்றதுக்கு ஐநூறு வருமானம் இங்கே உள்ள வரைக்கும் கேட்க முடியாது.
ஆ ஆ எத்தனை கொண்டு வரேன் பாருங்க, ஆறு ஏழு குட்டி தான் கொண்டு வந்துருக்கு குட்டியை.
வியாபாரம் இல்லைண்ணே கடையில்.
இங்கே வாங்க முடியலண்ணே.
ஓ எட்டாயிரம் ரூபா கேட்டோம்.
ஒன்பதாயிரம் கொடுக்கணும்.
மரம் என்ன எட்டாயிரம் ரூபா கேட்டோம். நம்ம கிட்ட கிடக்கு. இது மேலே வைக்கவா?
என்ன இல்லைண்ணே?
ம்
சேட்டைக்கு அதான்
பத்து ஆறு இதுக்கு வைக்கிறதா? இது பதினஞ்சு கிலோ பட்டும்னா தான் சொல்லு கேட்போம். கூட வைக்கவா? கூட வைக்கவா? கூட வைக்கவா? எட்டாயிரம் ரூபா கேட்டேன். ம்
அண்ணே கொண்டு போங்க மாட்டாங்க, அதில் தப்பு வராது.
நம்ம குறைச்சி கேட்குறது நமக்கு நம்ம கைதே குறைச்சி கேட்குறது என்ன இருக்குதுல்ல.
எவ்வளோ கேளுங்க.
முன்னே போட்டேன் எட்டாயிரம் ஏ விடு, அவர் இப்போ தான் பஸ்ஸு பார்க்குறாரு.
எவ்வளோண்ணே கேளுண்ணே. எட்டாயிரம் ரூபாய் கொடுக்குறாரு.
அப்புறம் மறுபடியும் இது இல்லாமல் இதுக்கு ஆளை
ஃபஸ்ட்டு பார்க்குறாரா? கேளுங்க. கொடுத்தா ஒன்பதாயிரம் எடுத்துட்டு போறியா? ஏன் போட்டு இதுக்கு மேலே?
ஏ
ஏ நாலு பேருடா. சின்ன பல்லு இங்கிட்டு இங்கிட்டு ஒன்றுடா. இங்கிட்டு ரெண்டு இங்கிட்டு ரெண்டு
பல்ல பாதி பல்ல காணாம போயிடுச்சு.
நாலு பல்லு அதில் இருக்குடா.
புடுங்கிறாரு கொரோனா சரையிலேயே.
இல்லை அது இருக்கு.
எவ்வளவு எவ்வளவு?
கேளு பதினாறு ரூபா சொன்னேன் கேளு.
அவ்வளோதான்.
ஆயிரம் ரூபாய் தண்ணி தான் இருக்கு. எப்படியா அம்சா வந்து கிச்சா
அதெல்லாம் தண்ணியெல்லாம் இல்லை. சம்சாரி கிடாய் சம்சாரி கிடாயிடா.
இல்லையா?
என்னடா தம்பி
உன்னை வாங்கி எவ்வளோ கேட்டா?
பதினொன்று கேட்டேன்.
நான் அதுக்காக பதினாறு சொல்கிறேன்.
ஒரு பன்னெண்டு ரூபா கொடுப்போம்.
பன்னெண்டாயிரத்துல எங்கேனே தராங்க.
ஒரு நூறு இரநூறுவா கேட்கறது இல்லை, வச்சா ஆயிரம்னா ஆயிரம் ரூபா தான்.
இல்லைண்ணே அண்ணே நீ சொல்லு. நான் என்ன சொல்றேன்னு கேளுங்க. நானும் உங்களை நான் மதிப்பேன். ஏன்டா உங்கள் அப்பாட்ட ஆடு வாங்கியிருக்கேன், குட்டி வாங்கியிருக்கேன், சம்பாதிச்சிருக்கேன், அதனால மதிப்பேன். அது என்ன அது எவ்வளவு பத்தொம்பது ரூபாய்க்கு கிடாய் வாங்கினது. சரி பதினேழு ரூபா இருந்தா பிடிச்சிங்கடான்னு கொடுத்து என்ன தர்மிக்கிறதுக்கு.
இன்னும் கணக்கு வீட்டில் விற்கல. நைட்டு தான் போய் இப்போ காமிச்சியா?
ஆனால் நான் வச்சிருந்தா வித்திருப்பேன் கிடாயை. நான் வச்சிருந்தா அந்த வாரம் திரும்ப வித்திருப்பேன்.
நைட்டு தான் கூட்டி போய் காமிச்சியா? எனக்கு கூட கிடாய் அடையாளம் சொன்னா நீ தான் சொன்னா பாருங்க அப்படின்னு சொல்லியா?
ஆனால் அதை காட்டி மோசமான கிடாய் வாங்கிட்டு போய் பத்தொம்பதாயிரம் ரூபாய்க்கு வித்தேனே. அது திரும்ப ரைட்டு வச்சுக்கோங்க.
அப்புறம் அதுக்கு நம்ம சொல்ல முடியும்.
நான் என்ன மாட்டேன்டா சொல்கிறேன், அதுக்காக குறையெல்லாம் சொல்லுவேன்.
நான் ரெண்டு பேருக்கும் பாடலாம் நான் சொல்றேன்.
வாங்கலையே
நான் வாங்கியிருப்பேன். வாங்கி தான் இந்த குட்டி தண்ணி போடுது.
பாடம் போட்டுருக்கேன் ஒன்று.
இல்லைண்ணே, பாடம்லாம் போடலண்ணே.
சரி விடுண்ணே, ஒரு ஐநூறு சேர்த்து வாங்கிக்கணும். முன்ன பன்னெண்டு ஐநூறு ஒன்று விடுண்ணே போட்டுண்ணே.
எவ்வளவு? ஏய் வேணா நீ வேணாம்.
பதிமூணு ரூபா வேணா பிடிச்சிக்கோங்க உங்களுக்கு. இல்லை அதெல்லாம் கொம்பு இருக்குண்ணே, கறி இருக்குண்ணே, கிடாயை பிடிச்சி பாருண்ணே.
கொம்புதுண்ணே வாங்கி நான் கோயில் வளர்த்து விற்கிறவனே வாங்கி வீட்டில் போட்டு கறி அவன் கறிக்க வாங்குறேன். அவன் கறிக்கு வாங்குறது இல்லை, ஒரு கடாயும் கறிக்கு வாங்க மாட்டான்.
என்னண்ணே நீ பாட்டு ரைட்டு, நீங்கள் சொல்கிறது ரைட்டு கேளுங்க.
யார் வீட்டில் போட்டு யாரும் கோயிலுக்கு வந்தால் முப்பது ஆயிரம் ரூபா சேர்த்து அவ்வளோதான்.
சின்ன பள்ளி இருக்கா இல்லையா? அதுக்கு மனசாட்சி விடு.
எவ்வளோண்ணே?
விளையாட்டு போயிட்டு வந்தாச்சா?
அவர் வந்து அவர் வந்துட்டாரு. கேட்குற அவர்
எவ்வளவு?
அவர் எவ்வளோ சொல்லிட்டு போறாரு?
பாஞ்சு கிலோ சொல்லு.
அதான் குருட்டு அங்கால வாழை வந்துட்டு போகுது.
என்ன வாயில வருது? தண்ணி ஓடு, தண்ணி அதை போட தெரிஞ்சா நீ ஏன் இங்க இருக்க?
ஏய் எவ்வளோண்ணே முன்னே சொல்ல முறை சொன்னேன்.
பதினெட்டு கொடு.
பாஞ்சு கிலோ சொல்லி கேட்கறேன்.
எங்கே இருக்கு?
லூசு மாதிரி கூடாது. எனக்கு இவனுக்குள்ள வாங்கினது எனக்கு ஒரு இரநூறு விட்டு போயிருவேன்.
நீ இங்க வாங்கல, பரமுல வாங்கின எங்களுக்கு தெரியாது.
பரவு வாங்கி அவனுக்கு என்னமா தரணும்?
பரமுல தான் வாங்குறேன். இந்த கடை பரமுல பார்த்தேன். அப்புறம் என்ன பேசுற?
பரவு பாப்பா ஆத்தாடி கிலோ முந்நூறு ரேட்டுக்கா?
புறா புறா பதினஞ்சு ரூபா அப்புறம். ஏய் விடுனே, என்ன இருக்கு இதுல?
முந்நூறு ரேட்டுக்கா?
ஏன் விடு போட்டேன்.
இந்த கணேசனே பதினாறு ரூபா கேட்டு போயிடுவாரு, வாங்கி விற்கிறாரு.
ஆமா பதினாறு ரூபாய்க்கு. இது பதினாறு ரூபாய்க்கு நாங்கள் நல்ல கடை தரோம் உனக்கு கூட. அதை
கணேசனே கேட்டு போயிறாரு வளர்ந்து கணேசன்
பதினாறு ரூபாய்க்கு எத்தனை கிலோ கறி இருக்குது?
அவரே பார்த்துதான் இருந்தாரு.
அது என்னென்ன இருக்கு?
இது என்னன்னு
ஏ எத்தனை கிலோ கறி இருக்குது?
இருபத்தஞ்சு கிலோ வராதா?
நல்லா இரு, அப்படியே தூக்கி நிறுத்தணும் இருபத்தஞ்சு கிலோவுக்கு.
ஆமா, முப்பது கிலோ உள்ளது போ.
இந்த கிலோ இருபத்தஞ்சு கிலோ வராதானே?
நல்லா விழுவும்னே. என்னடா இவ்வளவு ஆழமா தொழில் பாக்குற, நீனு எங்களையும் சொல்ற ஏமாத்துற?
ஏன்னா நீ வேற. சரி வா வா, நம்ம போவோம்.
ஏய் அப்படி பண்ண ஏமாத்தேன் சொல்லாத. நான் இருக்கா ஒன்று போன்ற கிட்ட தான் சொல்லுவேன்.
இல்ல நீனும் தொழில் பாக்குற, நான் ஒரு இருபத்தஞ்சு கிலோ அந்த குட்டி விடுவாங்க.
ஆ இந்த கிலோ இருபத்தஞ்சு கிலோ வராதா?
நல்லா இருபத்தஞ்சு கிலோ வர விடு போட்டேன்.
சரி எவ்வளோ தர எவ்வளோ தர?
பதினஞ்சு ரூபா விடு போட்டேன்.
அப்படியா?
விடுனே.
அப்ப அவர் கேட்ட கேட்ட எனக்கு இரநூறுவா விட வாங்கின பார்த்து தான் தராரு.
இரநூறுவா கொண்டு பதினாறு ரூபாய்க்கு வாங்கி நூற்றி எவ்வளோ சொன்னியா? எவ்வளோ எவ்வளோ சொன்னியா?
மூணு பதினாலு ரூபா சொன்னேன்.
பதினாலு ரூபா.
சரி எப்படி பார்த்துக்கல. பல்லு எப்போ தான் விழுது?
எவ்வளோ கொடுக்கலாம்?
அது பல்லு போட்டுறாது.
எவ்வளோ கொடுக்கலாம்? எவ்வளோ கொடுக்கலாம்?
எவ்வளோ கொண்டு வர கேளு, மதியம் கேளு.
பத்து ரூபா மாட்டோம்.
ஆ அப்படியா? சரி சரி கேட்குது. பன்னெண்டு ரூபா குட்டியாக எடுத்துருக்காங்க.
பன்னெண்டு ரூபாய்க்கு எப்படி கொடுத்தாங்க?
ஆ கேட்டுருக்கேன். இந்தாடா இருக்கேன்.
எத்தனை கிலோ கறி கடைக்கு நாங்கள் கோயில் வளர்த்துக்காக கறி கடைக்கு போய் எத்த எவ்வளோ எத்தனை கிலோ எடுக்கிற கறி கடையில் போய்?
நாங்களே வாங்கலையிலப்பா, வாங்க வாங்கி விற்கிறீங்க கேட்டுருக்காங்க. இந்தா அதை பாரு,
பொடிசனமாக இருக்க மாட்டோம், கொஞ்சம் உயர்ந்தனமாக இருக்கும்ல.
நல்லா இருக்கு கருப்பு நல்லா இருக்கு பாரு.
பொடிசா இருக்கணுமா?
நல்லா
பத்து ரூபாய்க்கு கேட்டாங்க.
சரி எப்படி இருபத்தி ஏழு. சரி எப்படி வாங்கி விற்கிற கேட்குறாங்கப்பா. ஏய் வாங்கி விற்கிற கேட்குறாங்க. வாங்கி விற்கிற கேட்குறாங்க.
என்ன மாதிரி கொஞ்சம்
ஒரு ஐம்பது ரூபா கொண்டு வராங்க. என்ன பரவாயில்லையா, விவரமா இருக்கியா? ஆ போய் போய் வாங்கி வாங்கி. சரியா? ஆமாய்யா போய் வாங்கி.
ஏன் ஆளை கூப்பிட்டு தள்ளிடாம.
ஏய் போப்பா.
சரி, அப்ப எப்படிதான் ஆகும்? நீங்க சொன்னதுக்கு நாங்க
இருபத்தி ஏழா.
ரெண்டு எவ்வளோ சொன்னீங்க?
ரெண்டாண்ணே. அண்ணே ரெண்டு என்ன அண்ணே கிடா ரெண்டு
எவ்வளோ ரெண்டு?
கேளு
ஏன் நீ விலைய சொல்லப்ப.
கேளு
ஏய் ஏய் இரண்டையும் பாரு. இங்க வா.
அது குறாலால இருக்கு.
குறாலுங்க
குறால் இப்போ தான் அவன் அவன்கிட்ட உங்கள்கிட்ட உங்களுக்கு வாங்கி கொடுத்த குறாலை பார்க்கல. என்ன நல்ல குறாலா இருக்கு.
ஆறு அந்த பையன் அஞ்சா
ஆ மூணு கணக்கு இவர்கிட்ட சிவாட்ட சிவாட்ட மூணு. இது ரெண்டு சொன்ன கொடுக்க மாதிரி சொல்லுங்க.
சொல்லுங்க கேளு.
எது ரெண்டா?
இந்த கிடா ரெண்டு
ரெண்டையும் பாரு.
பதிமூன்று ரூபா வேணுமா? பதிமூன்று ரூபா வேணுமா? ஒன்று இருக்கு, ஒன்று பத்தல.
அண்ணே நீ கேளு, வேலைக்கு நான் சொல்லிட்டேன், வேலை கேளு.
எவ்வளோ கேட்க போறாப்புல?
கட்டுனா தானே கொடுக்க போறான் அவர் நம்ம.
பத்து ரூபாய்
நீ வேலை சொன்ன பார்த்தா அப்படிதான் கேட்க போகுது. எவ்வளோ கேட்டா?
பத்து ரூபாயா? பத்து. ஏ அதை தொட்டு பாரு. நீ
அதான் நான் சொன்ன வேண்டிய நான் ஆமாம் ஒன்று சொல்லிட்டு ஃபஸ்ட் நீ கேட்க முன்னாடி.
நீ அதை தொட்டு பாருண்ணே. என்னமோ குறைச்சிக்கிற மாதிரி சொல்ற. ஒண்ணுதான் இருக்கு, அது என்ன இருக்கு?
இது பாஞ்சு கிலோ வந்தாலும் பாஞ்சு பதினாறு கிலோ இருக்கும்.
அஞ்சு கிலோ அப்படியே தான் கழுத்து எடுத்துட்டு அப்படியே தூக்கி போகணும் பாட்டப்பா. சில்லற கறி தானே. எனக்கு கறி கடையில் என்ன கால் கிலோ அரை கிலோ விற்கும் போது எவ்வளோ வரும்? பாடம் அதெல்லாம். வா பாப்பா எவ்வளோ நேரம் இருப்பா?
ஏய் இதை கடை நல்லா கட்டி நீ இந்த கடை மோசம் பண்ற நீ.
எது சொல்லுனே, உயரத்தை சொல்றேன். ஒரு ரூபாய் நிப்ப கோயில் வளர்த்து குட்டி அந்த ரேட்டுக்கு அது ரெண்டு எவ்வளோ இருப்பா?
வெளியே சொல்லாத, அதெல்லாம் பதிமூணாயிரம் தனியா சிங்கிளா வாங்கினது.
ஆ இப்படினே போட்டேன். இதுக்கு ரொக்கத்தை வாங்கிக்க, ரொக்கமாக தரலன்னு சொல்ல.
காசு கொடுக்க காசு வேணா கொண்டு போ, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் கடை பன்னெண்டாயிரத்து கேட்டாச்சு, மேப்படி எதுவும் ஆமா.
பன்னெண்டாயிரம் ராஜா.
ஆ ஆ ஆ
ஒரு ரூபா போப்பா.
இந்த கடை வாங்குறதுக்கு மலைக்கிற எனக்கு வாரியா
அவரையும் பன்னெண்டு கிலோ விடுமாடா? அவரையும் பன்னெண்டு கிலோ பதிமூணு கிலோ இல்லைம்மா.
வாரியா
அது ஒன்று தானடா கிடாயி.
தண்ணி விடாம வராது. ஐநூறுரூவா தரணும்.
உங்க கிட்ட தானே சொன்னேன், இது உங்க ரூபா விற்க
என்னதான் எவ்வளவு இருக்கு?
எவ்வளோ கண்ணே கேட்ட?
எத்தனை கிலோ வரும்? ஏழு ஐநூறு கேட்டாச்சுப்பா.
எட்டு ரூபா பிடிச்சி எவ்வளோ வர கேளு.
ஏ நல்லா சரக்குனே தொட்டு பானே.
அது உனக்கு தான் தெரியும், அஞ்சு கிலோ வருமா மூணு கிலோ வருமான்னு.
தெரியாது எப்படி கேளு.
அடுத்து பார்க்குற ஆளு அது வாங்கலாம், அது வாங்குறதுக்கு என்ன பண்ணுது? இது எவ்வளோ வர உனக்கு எவ்வளோ வேணும்?
எவ்வளோ வேணும்?
எனக்கு நான் கறிக்கு தேவையில்ல வாங்க சொல்ல, கோயிலுக்கு வாங்க சொல்லல.
ஏ இதை விடு போட்டுன்னு சொன்னேன்.
அண்ணா கேட்டாச்சு, இந்த கடை வாங்குறதுக்கு நீ யோசிச்சுக்கிட்டு இருக்க.
ஏ ஏய் இதை வாங்குறதுக்கு யோசிக்கிறேன். எவ்வளோ இருக்கு? டேய் கா ஒரு ஐநூறுவா குடுறா. கொடு. எவ்வளோ கேட்டா? பதினொன்று வாங்கலாமாடா? பதினொன்று வாங்கலாமா? ஆ பதினொன்று வாங்கலாமான்னு கேட்குறேன்.
ஏய் அந்த குட்டியை அதான் கேட்டாச்சு, ரைட் நீ கொண்டு போ.
அதான் சொல்கிறேன். கேளு, பதினொன்று ரூபா கேளு, பிடிச்சி அப்புறம் காசு தரேன்.
ஏய் எப்படிண்ணே
சோனே ஏய் குடே கிடா கிடக்கு, நீங்கள் ஒன்றும் வேலை இல்லை, விடு போட்டேன்.
கேட்டேன்
நீ ஒன்று ஒன்றும் விடு, ஒரு ஐநூறுவா இறச்சி விடு போட்டேன்.
எண்பத்தி சொல்றேன். எப்படா சொன்ன?
ஐயாயிரம் நான் பிடிச்சி வச்சுக்கிறேன் உன்ட்ட. சொல்லு.
உடனே போட்டேன் கிடா கிடக்கணும் இன்னைக்கு எல்லாம் தாலி கிடா போட்டு கோயில் வளர்த்து வைக்கிற மாதிரியே கேட்க விட்டு விலை சொல்லிட்டு கிடக்க.
அண்ணே பிடிச்சா கொண்டு போ, ஏன் போட்டு இல்லை? சரி சரி சரி.
எவ்வளோடா?
இல்ல சொல்லிட்டு பிடிச்சி போறியா?
ஏ அவ்வளோதான் ஆகாது.
பன்னெண்டாயிரம் ரூபா கிடாய பிடிச்சி போறியா?
போ, அவ்வளோதான் ஆகாது.
ஏன்னா பிடிச்சிட்டு போ.
ஏய் அவ்வளோதான் ஆகாது. நைட்டு கேட்டதை விடு போட்டு. ஏ விடு, அவன் பதினோரு ரூபாய்க்கு மேலே மதியம் வேணாம்னு சொல்றான்.
ஏன் பன்னெண்டாயிரத்துக்கு இது வரைக்கும் சாத்தியா மண்டிட்டு பன்னெண்டாயிரத்துக்கு குறி எடுத்துட்டு போறாரு. அவருக்கே கொடுக்கல தரல.
இப்போ நானும் பன்னெண்டாயிரம் குறி வெட்டி நானும் போறேன்.
வியாபாரம் பார்த்தேன்ல, அவருக்கே கொடுக்கல கிடாயி.
இல்லை பன்னெண்டாயிரம் சொல்லிட்டு நான் போறேன் குறி வெட்டிட்டு.
ஆ ஏன் போட்டுட்டு இல்லாட்டா நம்ம கேட்டு மேலே ஏற்றி விட்டு போறாள். ஏன் போட்டு அதுக்கு போட்டு பண்ணிக்கிட்டு இருக்க?
இல்லையா ஒரு ஆடாச்சும் கூடுனே எங்களுக்கு விட்டு கொடுத்தாலே ஒரு ஐநூறுவா எட்டு ரூபா.
ஏன்னா இந்த கடை வாங்குறதுக்கு என்ன பண்றது? பன்னெண்டு கிலோ
என்ன ஏழு நிற்க சொல்றாரா?
அண்ணே பொறுப்பாக நீ கறிக்கடை போடுறன்ற, நீ கறிக்கடை போடுறன்ற உனக்கு பொறுப்பா கேளு.
பொறுப்பா எவ்வளோ விற்கிறியா கேட்கறது?
உனக்கு கட்டுற கேளு. அதுக்கான இடம் தெரியலாம் கேட்க வேணாம். நான் கட்டினா கொடுக்க போறேன், இல்லைன்னா இல்லைன்னா போறேன். கேளு. இது ஒரு விலையை போடு, இது ஒரு விலையை போடு.
ஒன்று ஒரு மாதிரியா இருக்கு, ஒன்று ஒரு மாதிரியா இருக்கு, ஒன்று ஒரு மாதிரியா இருக்கு, ஒன்று ஒரு மாதிரியா இருக்கு.
ஆமா அதான் நான் சொன்னேன். இது ஒரு விலையை போடு, இது ஒரு விலையை போட்டு கேளு. மதிப்பு வச்சு கேளு.
இருபத்தி நாலு ரூபா விடு.
ஆ கட்டாது, அவ்வளோதானே.
இருபத்தி நாலு.
இதை ஒன்றும் பதினாறாயிரத்துக்கு வாங்கி விற்கிறவர் கேட்டாரு மணி.
என்னண்ணே பாடத்தில் இருக்கு குட்டி வயிறு குட்டி தெளிவு இருக்கு, பாடம்லாம் இருக்குல்ல.
ஆ குட்டி தெளிவு இல்லையா?
பதினாறு ரூபாய்க்கு எப்படி கேட்டா?
பாடம் இல்லாத எந்த சந்தை எந்த சந்தையில போடாம எந்த சந்தையில போடாம இருக்கு?
பதினாறு ரூபாய்க்கு இந்த குட்டியை கேட்டால் எவ்வளோ?
அவர் வாங்கி விற்கிறவர் தான் கேட்டாரு.
கோயில் எவ்வளோ ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கிலோ கணக்கு கோயிலுக்கு வாங்குறாங்கண்ணே. அதுக்கு நம்ம கறி கடைக்கு அப்படி வாங்க முடியுமா?
இந்த குட்டி நீங்க கேட்கிற விலை கொடுக்க மாட்டேன் பன்னெண்டாயிரத்துக்கு.
இது பதினோரு ரூபா போட்டேன், அதை பதிமூணு ரூபா போட்டேன்.
வாங்கின விலையும் மீறி இந்த குட்டி இருக்கு.
ஆ பன்னெண்டு ரூபாயா? நான் இதை பதினோரு ரூபா போட்டேன், இதை பதிமூணு ரூபா போட்டேன். எட்டு ரூபாய்க்கு என்னடா
செட்டியார் நேரம் கேட்டுருங்க.
தெரியல அவன் யார் கேட்டான் எவ்வளோ கேட்டான் எனக்கு தெரியல.
கேட்டியா? விலை எவ்வளோ கேட்டேன்னு தெரியல.
ஆ
குறைச்சி
பதிமூணு கிலோ வச்சாரு.
பாஞ்சு கிலோ ஆகுமா? பாஞ்சு கிலோ, பாஞ்சு கிலோ.
எவ்வளோ ரேட்டா? பதினாலு ரூபா டூமாயா? பதினாலு பதினாலு நாலு உள்ளா?
ம்
அதுக்கு எத்தனை கிலோ எடுக்கிறது? அதுக்கு மேலே வெட்டி எத்தனை கிலோ எடுக்கிறது? அஞ்சு கிலோ பதினாறு கிலோ விழுந்தாலுமே எவ்வளோ வரும்? வா வா
பதினாறாயிரத்துக்கு கேட்டு கொடுக்க மாட்டேங்கிறாரு.
பதினாறு கட்டிலா?
ம்
பதினாறு கிலோ பதினாறு பதினேழு கிலோ கறி கடைக்கு மாட்டேங்குது.
நீங்கெல்லாம் அப்படியே தலகாலத்துக்கு திராசை நிறுத்து நிற்பீங்க அவருக்கு.
வேற எங்கிட்டு வருது?
ஏ பதினாறு கிலோ திராசை எப்படி இப்படி இப்படி மடக்கி இப்படி நிற்பீங்களா?
மடங்கு எத்தனை கிலோ இருக்கு? உயரம் தானே இருக்கு, கட்டி இல்லை அவ்வளோ பெரிய பதினெட்டு கிலோ விழுது.
பதினெட்டு கிலோ வரும்ண்ணே.
பதினெட்டு கிலோ மொத்த இடைக்கு தான் கொடுக்கலாம், இருபது கிலோ கொடுக்கலாம் கறி கடைக்கு.
ரெண்டு கிலோ பதினெட்டு கிலோ வரும்.
அவங்க ஐயா கேட்குறாரா? கேட்குறலாண்ணே. கேட்டால் வித்துரு. அவரு கேட்டால் சொல்லிடுவாங்க, நாங்கள் விளைவிக்கிறோம்லண்ணே. ஐயா
வேணாம் வேணாம்.
பதினாறு ரூபா பிடிச்சி போறீங்களா?
பதினாறு
ஆளை மட்டும் சொல்லு.
சரி, நாலு மணி ஒன்பது வெட்டி போனா பேச்சலாம் மாறல. ஒன்பது ஒன்பது வெட்டி இதை நான் வித்துக்கிறேன். முழுசா இருக்கு. அதான்
எவ்வளோ நான் கேட்டேன் நீ இப்போ?
எட்டு முந்நூறு கேட்டேன்.
ஐநூறு தான் அவரா. அதுக்கு மேலே வச்சுருந்து போ.
ஏனே அவன் அதுக்கு ஐநூறு ரெண்டா வாங்க மாட்டேன்.
அதுக்கு மேலே நான் எனக்கு மதி இல்லைடா.
என்ன சொல்றேன்?
விட்றா, அதுக்கு மேலே வேணாம்டா.
வாங்க சேரப்பா.
நீ ஓஎஸ் நீ விட்டினா
உனக்கும் கட்டணம் இல்லைண்ணே வாங்க.
எல்லாம் கொட்டை குட்டி இடம் நிற்காது விடு போட்டோம்.
இங்க அது என்னன்னா ஒன்பது அரையத்துக்கு கொண்டு அது தெரியுது. சுத்தி முத்தி வளைச்ச பார்த்தா சரியா?
நோங்குறேன். புடிச்சா வெட்டிட்டு போறேடா.
ஏ
வீம்புக்கெல்லாம் சொல்ல.
இந்தா போதுமா
விடப்பா.
புடிச்சா வெட்டி புடிச்சா இரா
போதுமா?
ஆ காசு கட்டுறா.
இரா டே வீம்புக்கு தெரிஞ்சுறேன். புடிச்சா ஒன்பது ரூபா வெட்டிட்டு போறேடா. நானூறு படி இல்ல விட விட வெளில சொல்ல வேணாம்.
விடு.
வெளில வெளியில சொல்ல வேணாம்.
ஏய் அவுத்துடு, நீ அவுத்துடா பாக்குற.
உனக்கு தான் அந்த வேலை இல்ல ஏன் சொல்ல அண்ணே கோச்சுக்கிறேன். ரொம்ப ரூபா போச்சு.
யோசிச்சு விடு. அப்புறம் வரமாட்டேன்னு சொல்ல அப்புறம் வருத்தப்படுறா.
அண்ணே வர மாட்டேன்னு சொல்றாரு. இல்ல நீங்க முதல்ல இருந்த போல்ஸ் வியாபாரம் இப்ப இல்லைன்னு நம்ம கிட்ட எனக்கு தெரியும்.
அப்புறம் உன்னை பார்த்தா அப்படி சுத்திட்டு போயிடுவான். என்ன அதுக்காண்டி நீ பத்து ரூபா சொன்னா பத்து ரூபாய்க்கு விட்டுட்டு போக முடியுமா? நீ ஓ மதிக்கிற இப்போ வாங்க இடம் நிக்கல இல்ல, குட்டி வாங்க இடம் நிக்குது இல்ல, அதான் யோசிக்க மாட்டேன்னு சொல்றேன்.
ஏய் ஓ மதிக்கு கேளு. இப்ப நான் பத்து பத்து ரூபா சொன்னேன். பத்து ரூபா சொன்னேன். எட்டு ரூபாய் கேட்டேன். தம்பி சொல்லியா
வரமாட்டேன்னு சொல்றோம்னா ஏன் வரமாட்டேன்னு சொல்றோம்னு யோசிக்க மாட்டேங்கிறா.
தம்பி உனக்கு புடிச்சா விட்டு போயா இல்லைன்னா விடியா. நான் வாங்கலையா
ரெண்டாயிரத்தை பார்க்காத.
பாருங்க கொண்டு வாங்க. நீங்க நம்மளுக்கு அதுக்கு ஒத்து வர மாட்டேங்குது. வேணாம் குட்டியை உங்ககிட்ட விற்கல விடுங்க. முத குட்டியை வாங்கிட்டு திருப்பிட்டாங்க. வேணாம் விடுங்க. நம்மளுக்கு நீ ஒத்து வர உனக்கு எவ்வளோ எட்டாயிரம் ரூபா கொடுப்போம். எவ்வளோ தரேன்? கிடா குட்டி எட்டாயிரம் ரூபா எவ்வளோ தரேன்? வரமே இன்னைக்கு அப்படி இருக்கு.
சரி இதையாச்சும் முடிச்சு விடு, வாங்குற மாதிரி
சரி எவ்வளோ தரேன்? எட்டாயிரம் ரூபா. சரி எட்டாயிரம் ரூபா என்ன தெரியும்? ஏதாச்சும் கொடுப்போம்.
அதுக்காக அவரும்
ஒரு ரூபாய் கேளுங்க கொண்டு வாங்க. சரி இல்லை வாங்கல. ஆறு ரூபா ஆயிரம் குட்டி கொண்டு வாங்க எடுத்துக்கிறேன். நீ கேஸ் இல்லடா ஜெயிக்கல. அது வாங்கின இந்த ஒரு குட்டி தானே இடிக்குது. வேற குட்டி போடுறா. நீ கேட்ட வரைக்கும் பத்திட்டு போடா.
இல்ல வேற விடலாம், வேற விடலாம்.
ஒரு குட்டி வாங்கினது பாத்து
கீழே தான் இறங்கி வருவேன். அதே மாத்துக்க சொல்றதை கேளு, சேர்த்தாப்புல அடிச்சு விடுறேன்.
வாங்கடா. இந்த ஒரு குட்டி வாங்கினது விலை கூடப்பா.
ஆமா
வாங்க புடிச்சுடா பத்திட்டு போ. இல்லை விடு.
ஏய் முடி வயசு.
நான் ஒன்பது எல்லாம் சொல்ல ஒன்பது ரூபா உனக்கு வேண்டாம். நாலு குட்டி வெட்டிட்டு போ.
ஏய் எத்தனை கிலோ இடம் இருக்குன்னு நினைக்கிறேன் நீ?
இல்லைன்னா விடுங்க. இல்லைண்ணே வாங்கண்ணே.
முடு முடு இருக்கு வயசுலாம்.
அண்ணே இடம் ஓடியாந்துருமே. ஏனே நம்மளுக்கு தெரியும் வியாபாரம் இல்லை.
ஏ என்ன ஒன்பது கிலோவா இருக்கு?
வாங்கல
சொல்றதை கேளு.
என்னையா போட்டு பண்ணிட்டு இருக்க?
தம்பி உனக்கு பிடிச்சிச்சுன்னா பத்திட்டு போ. இல்லைன்னா இப்போ தம்பி கோச்சுட்டாலும் நீ சரி போ. எட்டாயிரத்தி எழுநூறுவா கருத்து வேணுமா? நாலு எங்கே வாங்கியிருப்பேன்? நாலு
சார் அவருக்கு லைட்டர் கூட வாங்க காசு இல்லாம வராரு. நான் காசை கொடுத்து விடு.
நாலு
மாமா கேட்டீங்களா? ஆறு கேட்டீங்க? அண்ணன் கேட்டியா?
ஆறு நாலு விட்டு எட்டு எழுநூறு வேணுமா உனக்கு? வேண்டாம். ஒன்பது ரூபா ஒன்பது ரூபா பத்து ரூபா ஒன்பது ரூபா கரெக்டாக வெட்டிட்டு போ. இல்லை விடு.
ஏ எட்டு ரூபாயில ஆரம்பிச்சு எட்டா எட்டு எழுநூறு கொண்டாங்க.
அம்மா அண்ணே ஏழு ஏழு அந்த ஒரு குட்டி வாங்கினது கூடடா. அது இது வாங்கினது கூடடா.
பத்தாயிரம்.
பத்தாயிரம் அது வாங்கினது.
ஆமா இதுக்கு முன்னாடி பத்தாயிரத்தி ஐநூறு கேட்டா இப்ப அங்க வந்து பத்தாயிரமா?
இது அதே இது தொட்டு பாரு, முடு முடுன்னு இருக்கு ரெண்டு.
எவ்வளோடா சொன்ன?
ஒன்பது ரூபா பிடிச்சி முந்நூறுவா பக்கத்துல
ஒன்பது ரூபாயினா வெட்டிட்டு போ.
நீனு
நிக்குது.
ஏய் நான் பத்து ரூபா சொன்னேன்.
எட்டு எழுநூறு நிற்க முந்நூறுவா கரையத்துல நிக்குது. இப்போ இழுத்துக்கிட்டு
இல்ல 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 வாங்க.
இரநூறுவா குறைச்சு பிடிங்க. ஒன்பதாயிரம் தான் விலை சொல்லிட்டு அப்புறம் சொல்ற?
ஒன்பது ரூபா பிடிச்சி சொல்லிட்டாப்ல, அது முந்நூறுவா தள்ளி விடாம நிக்குது.
ஒன்பது ரூபா பத்து ரூபாயில உடச்சு சொல்றேன்டா. அங்கனக்குள்ள வேண்டாம் புடிச்சிட்டு போக சொல்லியாச்சுடா. ஒன்பது ரூபா கரையன் இல்ல நூறு ரூபா நீ நூறு
நீங்கிட்டு வா.
கவர் கொண்டாடா
ரூபா இதுல உடச்சுன்னு கூட ஆகாதடா. நூறு ரூபா உடச்சாலும் இதுல கதைக்காது.
ஏய் ஆள் நிக்கிறேன்னு சொல்லி பேசுறியா? ஆ இல்ல அந்த விளைவிக்கிற மாதிரி வைக்க சொல்லு, விளைய வைக்க சொல்லு.
பாத்தியாரே ஏடா அப்படிலாம் வேணாம்.
அதான் உன்னை ரெண்டு வாரம் அவர் வராம இருந்தாரு.
ஆ
சிவா வாங்கல சிவா. அந்த நாலு குட்டி போச்சுன்னா இது விசுக்குன்னு போயிரும்டா.
என்ன இரநூறு குறைச்சாருன்னா குடிங்கப்பா குட்டியா.
ஏய் இது விசுக்கு.
குட்டி எந்த கையில கட்டுறது? இந்த ஏய் புடா அதெல்லாம் குட்டியை பிடிச்சி வச்சுக்கிறா.
கவரு நீங்க தான் வாங்கிக்கிறேன். நான் மண்டே வித்து கொடுக்க வாங்கிக்கிறேன் போ.
ஏய் நான் சொல்றேன் கேளு. எட்டு எட்டு இல்லடா.
விட்றா அதை விட்றா. அது என்ன பண்ணுது? ஏய் புடிச்சுப்பா வண்டிக்கு. ஏத்துக்கலாம் அந்த குட்டியோட சேர்த்து.
ரொம்ப நேரமாகி போச்சு. போமா சும்மா ரப்பா போப்பா.
ஏதா இல்ல சொல்லிட்டு போயிரு.
ஏய் இரநூறு குறைச்சிட்டேன்.
இல்ல சிவா வேணாம்.
ஏ போ.
இல்ல
ஒரு ஆளை வேணாம் கொடுத்துருக்கோம். இருபத்தி ரூபா கேட்டா இருபத்தி ரெண்டு ரூபா ஆட்டோவா? ரைட் வச்சுக்க.
ஆமா போ.
போதுமா?
அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. அவ்வளவுதான்.
ஐயா உங்களுக்கு அது நீ சொல்லி விட்டதுக்காண்டி அரை தமிழ் தாமதம் தான் போறாரு.
ஆயிரம் ரூபாய் பத்து இதுல என்ன இருக்கு?
இருபத்தி ரெண்டு நீ பிடிச்சிக்கிற சொன்னீங்கன்னு சொல்றதுக்காண்டி நான் சொல்லிட்டேன். இங்கே சொல்லிட்டு
எவ்வளோ? ஏன் இங்கே வர?
முடியா போட்டேன். என்ன அதுக்கு மேலே வாங்கி எவ்வளோ கேட்குங்க? இருபது ரூபா தான் மதியம். நாங்கள் நீங்கள் சொன்னீங்கன்னு சொன்னா ஐநூறுரூவா. நீங்கள் எங்களுக்கு அது ஐநூறுரூவா அடைச்சா பத்தாதா? அது ஐநூறுரூவாய்க்கு தானே நான் பார்க்குறேன். நீ நான் வாங்கி நட்டை போட்டா இல்லை, நான் வாங்கி ஒரு மூவாயிரம் நட்டை போட்டா நினச்சுவா? இதை கறிக்குனா கறிக்குனா அது வந்து வேற முக்கிய போடுறது இல்லை. விடுனே போட்டேன். ஏ விடுனே, எந்த கோயிலுக்கு போய் வெட்ட போறான்? சரி விடு, குட்டியை விடு, குட்டியை கொடு, குட்டியை கொடு, குடு, குட்டியை கொடு, குடு, போடா போடா, ஐநூறு தாண்டா போடா,
ஹலோ, ஏன் சேர்த்து வாங்கிக்கல உள்ள. இருபத்தி ரெண்டு இரநூறு தான்.
விட்றா போடா.
குட்டிக்கு இரநூறுவா தானே, நூறுரூவா தானே?
குட்டிக்கு நூறுரூவா தள்ளி விடு, முந்நூறுரூவா வாங்கிக்க போ. முந்நூ நூறுரூவா தள்ளி விடுனே குட்டிக்கு. விடுனே, ஏற்று கொடு விடுனே.
ஏய் விடியா, அவனை பார்த்தா நீ புள்ள நம்ம தியாகி
புறா புறா, இரநூறுவா பெரிய கோடிச்சு அப்புறம் போடா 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 போடா, போய் கட்டுறா போடா. கொஞ்சம் என்ன காசு கட்டிட்டு வரியாடா? என்னடா கிளம்போடா. ஒன்றும் இல்லை, அவனே தெரியுது.
காசு இருக்கா? காசு இருக்கா?
அவ்வளோதான் இருக்காரு ஒரு மூணு அஞ்சு அஞ்சு ஏழு ரூபாய்க்கு விளாண்டா இருக்கான்டா.
ஏன்டா பத்து.
ரெண்டையும் கொண்டு வந்து ஒண்ணு விட்டு
சரி,
எல்லாமே கொட்டையால போட்டுருங்க. கொட்டை வாங்கி வீட்டில் கிடக்கு எல்லாம் எல்லாம் ஏறுதா.
கொட்டையை வச்சு ஆடு பொரிய விட வேண்டியது.
இதோட சந்தைக்கு வரக்கூடாது, இதோட சந்தைக்கு வரக்கூடாது, எல்லாம் அப்படி வரவே கூடாது.
எல்லாம் சந்தைக்கு வர மாட்டேன், பரம சந்தைக்கு வந்துக்கிறேன். ஆ, எல்லாம் அப்படி வரல. அப்போ அப்போ ஆறு ரூபா கரையா விட்டு.
ஏழு ரூபா கரையை பத்தி
என்ன எல்லாம் அப்படி வரக்கூடாது, ஆறு ரூபா கரையன்.
பார்த்தா உங்களுக்கு கொஞ்சம் ஒன்பது ரூபா கரையை வெட்டிட்டு போனேன்.
இந்த ஒரு குட்டி மட்டும் விடு, ஏழாயிரம் ரூபா வாங்கி விடு.
ஒரு குட்டி அவ்வளவு. சரி,
எல்லாம் நம்ம லூசா வச்சுட்டு திருறாப்புல இருக்கு. மூணு சேர்த்து கிடையாது. நீ ஒரு குட்டி ஒரு குட்டி மட்டும் இருந்தா அப்ப என்ன பண்றது?
கேள்றா, நீ கேள்றா, கொடுத்தா வாங்கிட்டு போடா. நான் வேணாமா சொல்ல போறேன்? இப்போ கொடுத்தா வாங்கிட்டு போ.
ஏ விடுங்க.
ஒன்பது ரூபா கத்துக்கலாம் ஆகாதுப்பா. வாங்கல, எவன் தரேன் குட்டி மூணு எப்படி குட்டி மூணு நீ கேட்குறியா? நான் தரானா?
சரி, நீ ஆக மாட்டேன், நான் கடைசியாக தான் தேடுவேன்.
சரி, ஒரு குட்டி எவ்வளோ
ஆ போ, நீ பருத்தி போல, நீ பருத்தி போல வாங்கிட்டு
நான் கிளம்புறேன். எனக்கு கடைசியாக தேர்தல் வரைக்கும் இல்லை. பத்து போட்டு போங்க, பத்து
சரி,
கொடுத்துருப்பா.
ரூபா வாங்கி கொடுங்க.
பத்து ரூபா சரி, மூணு தான் கழிச்சு விட்டு போறேன்.
போயிட்டேன் நான், போடா. பத்து ரூபா ஆளை தான்டா.
கூடுதல் குறையுது போ. பத்து ரூபா யாரும் சொல்லுவாங்க.
ஏன் காசு இல்லையா?
நான் கொண்டு வாங்கயா?
ஆ கார்த்தி இதுக்கு போயிட்டு வரேன்.
சரியாடா.
மெட்ராஸுக்கு போயிருக்காரு பொண்ணு வாங்க.
என்னய்யா
இங்கே பொண்ணு இல்லையா, சென்னையில் பொண்ணு வாங்க போயிருக்காரு, வருவார்.
எவ்வளோ இறங்க உங்களுக்கு?
ஏ யோசே, ஒரு குட்டி விட போட்டா
ஒரு குட்டி உங்களுக்கு என்ன ஒன்பது ரூபா கொடுத்துட்டு போயிடலானே. ஒன்பது ரூபா பிடிச்சி போங்க.
எல்லாருயா நீ? நீ இருக்காரு
ஒரு எட்டரை பார்த்தேன்,
கொடுக்க முடியும். கறிக்கு எத்தனை கிலோ இருக்கும்? நீ அவ்வளோ குடி பத்தாது, அழுத்தம் குட்டி சுத்தம் தான், அழுத்தம் பத்தாதுல்ல.
சுத்தர் குட்டி சுத்தம் இருக்கு.
தாலி அடக்க கோயில் வளர்த்துக்கு ஆக மாட்டாங்க.
எட்டு ரூபாய்க்கு கேட்டேன்.
சுத்தம் இருக்கு, குட்டி சுத்தம் இருக்கு.
வாங்க வாங்க, பெரிய அவர்
நீ பெரிய வியாபாரியா இருந்தா எங்களுக்கு என்ன ஒரு நூறு ஐம்பது கொடுக்க போறா? பணம் பூரா சோப்புல இருக்க.
நிறைய இருந்தா வேற மாதிரி இருக்கு. நேரம் கட்டி பார்த்தா நல்லா குட்டி பார்வை தெரியாம இருக்கு.
தாலி அடக்க கோயில் வளர்த்து வாங்க மாட்டாங்க, கறிக்குதே வாங்க.
தாலி இருந்தாலும் அது இயற்கை உள்ளது, அது நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது.
சொல்ல.
குடுங்க போட்டேன். மேலே கட்டுருக்காங்களா? மேலே கட்டானா சரி.
ஹலோ,
இங்க எதுக்கு வந்தால் அடிக்கிறதான்.
எதுக்கு வந்து என்ன
பார்த்து போட்டால் ஏதோ கிடைக்கும் அவ்வளோதான்.
அதுக்கு மேலே வாங்கி எவ்வளோ இருக்கு?
பதினோரு ரூபா சொன்னேன்.
விலைக்கு தர விலைக்கு வா.
எவ்வளோண்ணா ஆகும்? நீங்கள் விற்கிறது நல்லா இருக்கு.
சரியா போகும்.
சரியா இடம் நிற்காது,
இந்த நிறத்தினால தான் உனக்கு பார்வை தெரியல.
வந்துருச்சு வா.
போல ஒரு அவசரப்படாத, பரிசு உனக்கு இருக்கு.
இடம் நிற்காது அவ்வளோதுக்கு இடம்.
பத்தியாயிரம் என் குட்டி இந்த குட்டி நிறம் நிறக்கட்டுனால பார்வை நிறம் இந்த வேற வேற நிறமா இருந்தா குட்டி பார்வை இருக்கும்.
குட்டியை அழுத்தம் பத்தாதுல. குட்டியை அழுத்தம் நீங்கள் நீங்கள் குட்டி வாங்கி விற்கிறீங்களா? குட்டி அழுத்தம் இருக்கான்னு பாருங்களேன். ஆ
இந்த வெள்ளையை கண்டு உனக்கு பார்வை இருக்காது, குட்டி கறி விழுகும்.
சரி, இப்போ எவ்வளோலாம் ஆகும்?
சொல்லியிருக்கேன் அதுக்கிட்ட.
எவ்வளோண்ணா?
அவர் ரவுண்டாக சொல்கிறாரு.
ஒரே ஆமாம், கறி அது ஒரு கறி
அதுக்கு
விடு தர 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 சரி சரி.
கறி கறி கேட்டேன். அது பொய்யா சொல்ல, நான் அதான் கூப்பிட்டு கேட்டேன். என்ன
அதே குட்டி அழுத்தம் பத்தாது. குட்டி பன்னெண்டு
அழுத்தம் இருக்கு?
உண்மையிலேயே வாங்கினது பதிமூணு வாங்கினேனே, வாங்கினேன்.
பன்னெண்டு பன்னெண்டரை சொல்லிட்டு விடு. போட்டு போட்ட மறுபடியும் நீ அவ்வளோதான். நீ நிம்மையாக வைக்க போகுது அப்படின்னு கிறங்கத்தான் செய்யும் குட்டி.
அதுக்கு சொல்ல அதுக்கு சொல்ல குட்டி நட்டத்துக்கே அண்ணே கிறங்காது இது ஆட்டுக்களை மேயி நட்டத்துக்கே என்ன
நம்ம கடை இந்த கடை பெரிய கடை ஒரு பதிமூணு ரூபாய்க்கு வாங்கி அந்த கட்டி கட்டி போட்டுருக்கேன் பாரு.
வாங்கியிருப்பீங்க. ரைட்டு, நான் கீழே மேலே ஓயாமல் உங்களுக்கு நட்டத்தையே கொடுத்துருக்கேன்.
நான் சரி நீங்கள் நிற்கிறேன்னு சொல்லி தான் கேட்டேன். நம்ம ஒரு நாளைக்கு நீங்கள் ஒரு நாளைக்கு சாதமாக கொடுக்கும்போது நம்ம ஒரு நாளைக்கு இப்போ தீர்த்து விடுவோம் இந்த மாதிரி.
உங்களுக்கு ஓயாமல் நட்டத்திலே கொடுக்குறேன். இல்லை ரைட்டு, உங்களுக்கு ஓயாமல் நட்டத்திலே கொடுக்குறேன். ஒரு தடவை நான் விளையாடி சொல்ல உண்மையில சொல்றேன். இது சொல்ல பற்றி சொல்றேன். உங்களுக்கு அன்னைக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா, இன்னைக்கு ஒரு ஆயிரம் ரூபா.
இப்போ வேணாம். நட்டது தம்பி விலை வச்சு நட்டது கொடுக்குன்னு சொன்னீங்கன்னா அது வேணாம் எனக்கு.
இல்லை நான் அவ்வளோ தூரம் வாங்கி
கிளம்புவா பிடிச்சிருக்கியா?
துப்பா சட்டை அவர்கிட்ட தான் வாங்கினது.
குட்டியோட பாப்பா
வேணாம் வெடிக்காதீங்க. பதிமூணு ரூபா பிடிச்சி போங்க. இல்ல முந்நூறு ரூபாய் பார்க்காதீங்க. இல்ல வேணாம். நான் என்ன சொல்றேன்டா, என்ன நம்ம கூட இருக்கக்கூடாது. இரநூறு ரூபாய் பார்க்காதீங்க.
என்ன எவ்வளவு?
பன்னெண்டு எண்ணூறு வேணுமா? பதிமூணு ரூபா தான்
ஏ இந்த கேட்டுக்கிட்டு இருக்காங்களப்பா.
பாப்பா குட்டியோட.
இது வாங்கி.
ஏய்
எழுநூறு எழுநூறு புடிங்க புடிங்க பதிமூணுண்ணா புடிங்க புடிங்க பதிமூணா புடிங்க. அழுகிறானே என்ன நீ? நான் சொல்கிறேன் அழுகிறேன் அழுதுட்டு. அதான் பதிமூணு தான் திரும்ப அப்பயே சொல்லிட்டேன் நான். விடா பார்த்தா தெரியாதடா ஒரு ஆளை வாங்குற. பன்னெண்டரை கேட்டேன், இதை போய் பன்னெண்டரை கேட்டேன் அழுகிறேன். இப்போ நான் பதிமூணு மணி மதியம். ஆனால் இவன் கேட்டேன் அதுக்குமா போனோம்னா அழுகிறேன். எனக்கு வாங்க வேணாம் ஒன்று அதான் கட்டி சுட்டு கட்டி இருக்கு.
ஆமா,
இப்போ நூறுரூவா தள்ளி விடு எங்களுக்கு.
அதெல்லாம் தள்ளியெல்லாம் விட மாட்டேன்.
அவனுக்கு அந்த வரைக்கும் ரெண்டு இரநூறுவா தள்ளி விட்டில, இரநூறுவா தள்ளி விடு.
அதான் தள்ளியெல்லாம் விடலை நானு. தள்ளியெல்லாம் விடலை. என்னது
எங்கள்கிட்ட பார்த்தா நட்டத்துக்கு வைக்கிறேன் நட்டத்துக்கு வைக்கிறேன் அழுகிறாங்க.
எடே, பதிமூன்றரைக்கு வாங்கினது சுப்பரமணிகிட்ட நாலாயிரம் கிடையாது, பதிமூணு ரூபா தான்.
ம் இப்போ நாலாயிரம் அடைச்சிருக்கலாம், பதினோரு ரூபா சொல்கிறேன்.
ஆயிரத்தி ஐநூறு
ஆயிரத்தி ஐநூறு நக்குறாங்க. ஏன்டா சும்மா இருறான்? ஆட்டுக்கு ஐநூறுரூவா செலவு வேற.
இதெல்லாம் என்ன ஆடு? இதை பிடிச்சி சொல்லல, என்ன ஆடு இப்படி?
அவருக்கு இதாங்க லாபமே.
இதை வாங்குறதுக்கு யார் வர்றாருன்னு தெரியல. இந்த ஆடுகள்லாம்.
இதை வரல இல்லை வரலைன்னாலும் இது அதெல்லாம்
சரி காசு பரமக்குள்ள வாங்கிங்க.
என்னது காசு இல்லையே.
காசு வாங்கிக்கலாம் போங்க.
என் நம்பருக்கு போட்டு விடுங்க.
சரி, அந்த அந்த அவர் நம்பருக்கு போட்டு விட்டுருங்க. ஏய் ஏய் பரமக்குடியில வாங்கிறியா?
ஏற்கனவே இன்னும் ரெண்டு போட வேண்டியது இருக்கு.
நான் வந்து வாங்கிக்கிறேன்.
பரமக்குடியில் காலைல வாங்கிக்கோங்க காசு.
நான் என்ன சொல்றேன்டா, பரமக்குடியில.